வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள். இந்தியா பூட்டான் இடையே ரயில் போக்குவரத்து, இரு நாட்டு பிரதமர்கள் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. பிரதமர் மோடி பூட்டான் பயணம். ஏற்கனவே இந்தியா பங்களாதேஷ் இடையே ரயில் போக்குவரத்து உள்ளது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே ரூபாய் 6.2 கோடி மதிப்புள்ள தங்க நகைகள் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடி. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் விலகியதை அடுத்து புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக சிபி ராதாகிருஷ்ணன் பதவியேற்பு. தமிழர்களை பயங்கரவாதிகளாக சித்தரிக்க பார்க்கும் பாஜக என்று கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு இதுவரை இல்லாத அளவு வீழ்ச்சி. ஒரு டாலர் 83 ரூபாய் 40 பைசாவாக உள்ளது. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு வரும் ஏப்ரல் 1இல் விசாரணைக்கு வரும் என்று கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 5 சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது என்று தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தெரிவித்துள்ளது. சென்னை மியூசிக் அகாடமியின் சங்கீத கலாநிதி விருதுக்கு தேர்வாகியுள்ள டி.எம். கிருஷ்ணாவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 120 குறைந்து 49,480க்கு விற்பனை. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடந்த பயங்கரவாத தாக்குதல், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கண்டனம். மேலும் தேசிய காங்கிரஸ் வன்மையாக இதை கண்டிக்கிறது என்று மல்லிகார்ஜுன கார்கே கண்டனம். ஆளுநர் ஆர்.என். ரவி பதவி விலக வேண்டும், இல்லாவிடில் குடியரசுத் தலைவர் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் திருமாவளவன் பேட்டி. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகிறது. இது போன்ற பல முக்கிய தகவல்களை அவ்வப்போது உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிடுங்க. அது கருப்பு கலரில் சாம்பல் கலரில் மாறிடும், அப்படியே விட்டுருங்க.